Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சிம்பிளாக சூப்பரான சின்ன சின்ன புதுமையான சமையல் குறிப்புகளை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், இல்லை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற வீடியோட நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் லைக் பண்ணாமே போயிடுறீங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எப்போவுமே டீ போடுற மாதிரி போடாமல் ஒரு டைம் இந்த மாதிரி போட்டு பாருங்கள். இனி எப்போவுமே அப்படி தான் போடுவீங்க. வழக்கமாக நம்ம டீ போடுறப்ப ஃபஸ்ட்டு நம்ம பாலை வந்து கொதிக்க வச்சுட்டு டிகாஷன் வந்து டீ தூளும் சர்க்கரையும் நம்ம கொதிக்க வச்சுட்டு அதன் பிறகு பாலை சேர்ப்போம். இந்த மாதிரி இல்லாமல் ஃபஸ்ட்டு நீங்கள் பேனில் வந்து சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை கொஞ்சம் மெல்ட் ஆனதும் அது கூட டீ தூள் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு அதன் பிறகு நீங்கள் கொதிக்க வச்ச பாலை ஆட் பண்ணி பாருங்கள். டீ திக்காகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிறதோடு இல்லாமல் பாத்திரமும் கருப்பாகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே நம்ம கீரை கடையல் செய்யும்போது தக்காளி இல்லை புளி ஆட் பண்ணுவோம். இதற்கு பதிலாக நீங்கள் நெல்லிக்காயை துருவி சேர்த்து செஞ்சு பாருங்கள். ஸோ டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும், நமக்கு ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே எல்லாருக்கும் பிடிக்கும். நீங்கள் டீ தூள் வைத்திருக்கக்கூடிய டப்பாவில் ஏலக்காய் யூஸ் பண்ண ஏலக்காயோட அந்த தோலை மட்டும் போட்டு வச்சு பாருங்கள். அந்த ஏலக்காயோட ஃப்ளேவர் டீ தூளில் நல்லா இறங்கி நம்ம டீ போடுறப்ப அந்த ஃப்ளேவரும் நமக்கு டீயில் கிடைக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும், மணமாகவும் இருக்கும். டீ போடுறப்ப அதோட சிறிதளவு பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு சேர்த்து போட்டு பாருங்கள். டீ ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும், ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். பச்சை மிளகாய் ஒரு மாதம் வரைக்கும் கெடாமல் இருப்பதற்கு பொதுவாக நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது கவரில் போட்டு எடுத்து வைப்போம். கவரில் வைக்கும்போது நீங்கள் அந்த காம்பெல்லாம் நீக்கிட்டு கவரில் சின்ன சின்ன துளைகளை போட்டு அதன் பிறகு ஃப்ரிட்ஜில் வைங்க. ஒரு மாதம் வரைக்கும் பச்சை மிளகாய் கெட்டு போகாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அரைத்து விட்ட சாம்பார் வைக்கும்போது நீங்கள் அரைக்கக்கூடிய பொருளுடன் சிறிதளவு கசகசாவை வறுத்து அதோடு சேர்த்து அரைத்து நீங்கள் சாம்பார் வைத்து பாருங்கள். சாம்பார் ரொம்பவே சூப்பராகவும் டேஸ்ட் நல்லாவும் இருக்கும். உளுந்த வடைக்கு மாவு அரைக்கும் போது அதனுடன் ஒரே ஒரு வேக வைத்த உருளைக்கிழங்கை சேர்த்து அரைச்சி அதன் பிறகு வடை செய்து பாருங்கள். ஸோ வடையோட டேஸ்ட்டும் நல்லாவே இருக்கும், ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும். மாவடு ஊறுகாய் ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்தால் ஸோ அதோடு கொஞ்சமாக விளக்கெண்ணெய் ஊற்றி வச்சு ஸ்டோர் பண்ணி வைங்க. பூச்சிக்கள் வராமல் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். தோசைக்கு மாவு அரைக்க ஊற வைக்கும்போது இரண்டு கிலோவிற்கு நூறு கிராம் வேர்க்கடலை, நூறு கிராம் பட்டாணி இதையும் ஊற வைத்து சேர்த்து அரைத்து தோசை சுட்டு பாருங்கள். தோசை கலர்ஃபுல்லாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். ரொம்பவே எல்லாரும் விரும்பியும் சாப்பிடுவாங்க. கோஸ் சமைக்கும் போது அதோடு சிறிதளவு இஞ்சி சேர்த்து சமைச்சு பாருங்கள். அதனுடைய டேஸ்ட்டும் மனமும் மாறாமல் அப்படியே இருக்கும். தோசை மாவோட சிறிதளவு பெருங்காயத்தூள் சேர்த்து தோசை சுட்டு பாருங்கள். ஹெல்த்தியானதாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் பஜ்ஜி செய்யும்போது பஜ்ஜி மாவோட சிறிதளவு இட்லி மாவை சேர்த்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு கூடுதலாகவே இருக்கும்.
பூரிக்கு மாவு பிசையும் போது ஸோ அதோடு நீங்கள் கொஞ்சமாக சாதம் வடித்த கஞ்சியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்து பிசைஞ்சு பாருங்கள். ரொம்ப நேரத்துக்கு பூரி மொறுமொறுப்புடனும் கூடுதல் டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கருவேப்பிலை ஒரு மாதம் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாகவும் அதனுடைய நிறம் மாறாமலும் இருக்க கருவேப்பிலையை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா அதில் ஈரம் இல்லாமல் உலர்த்தி எடுத்துக்கோங்க. அதை நீங்கள் ஒரு பாலித்தீன் கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கருவேப்பிலை கெட்டு போகாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவும் நிறம் மாறாமலும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சர்க்கரை நோயாளிகள், ஸோ அதாவது பார்த்திங்கன்னா சுகர் பேஷண்ட் இருக்கவங்களாம் காலையில் வெறும் வயிற்றில் இந்த கருவேப்பிலை இலையை வந்து மென்று சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா ரெகுலராக அவங்க சாப்பிட்டுட்டு வரும்போது அந்த சுகரோட லெவல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ கண் கூட நீங்களே பார்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்த்த இந்த சின்ன சின்ன புதுமையான டிப்ஸ்லாம் உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன மாதிரி ரிசல்ட் கிடச்சிது அப்படின்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி டிப்ஸ் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தால் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோடு உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.